الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى: قليل من عبادي الشكور. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறையாம் திருக்குரானிலே அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்திற்கு செய்த பல்வேறு அருட்கொடைகளை சொல்லுகின்றார். அந்த அருட்கொடைகளை எல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு செய்தி இருக்கிறது என்றால், நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். காரணம், பனு இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு என்னெல்லாம் நேமத்து செஞ்சோம் அப்படின்னு பட்டியல் போட்டுவிட்டு அவங்க நன்றி செலுத்தலை அப்படின்னு முடிச்சிடறான். நன்றி உள்ளவர்களாக இருக்கவில்லை. பல நேமத்துக்களை சொல்லுகின்ற போது கலீலும் இனிபாதிய ஷக்கூர், ரொம்ப கம்மியானவங்க தான் நன்றி செலுத்துகிறாங்க. இதுவெல்லாம் அல்லாஹ் சொல்லுகின்ற வார்த்தை. அப்படியானால் அல்லாஹ் நம்மிடம் எதை எதிர்பார்க்கிறான் என்றால், நன்றி செலுத்துகிற பண்பை எதிர்பார்க்கிறான். உண்மையில் அல்லாஹ் கொடுக்க கொடுக்க அவன் மீதுள்ள நன்றி செலுத்துகிற பண்பும் அவன் கொடுத்த நேமத்துக்களை புரிந்து கொள்ளுகிற பண்பும் நமக்கு வரணும். அல்லாஹ் அப்படி கேட்குறான், இன்து ஒத்து நேமத்தல்லாஹி லா தூசுஹா, நான் எவ்வளோ கொடுத்துருக்கனோ அதை என்னன்னா அவங்களால் எண்ண முடியாது. என்ன கொடுத்துருக்கிறேனோ அதற்கு நீங்கள் எண்ணினால் அவற்றை எண்ணி உங்களால் முடிக்க முடியாது. அவ்வளவு நேமத்துக்களை கொடுத்துருக்கிறேன், நீங்கள் அதற்கு நன்றி செலுத்தினால் லைன் சக்கரத்தும், நீங்கள் அதற்கெல்லாம் நன்றி செலுத்தினீங்கன்னா அல்ல அசீதன்னக்கும், உங்களுக்கு அன்னு அதிகமாக தருவேன். வலையின் கஃபர்த்தும், நீங்கள் என்னுடைய நேமத்துக்களை எல்லாம் அனுபவிக்கிறீர்கள், ஆனால் எனக்கே மாற்றமாக நடப்பீங்க அல்லது என் நன்றியை மறந்து போவீர்கள் என்று சொன்னால் என்னுடைய அதாபு, என்னுடைய பிடி கடுமையாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். அப்போ அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவது என்பது ரொம்ப முக்கியம். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்ற இந்த பண்பிலே அடியார்களிடத்தில் ஒரு தோய்வு இருக்கிறது. மனிதர்கள் அதிகம் கொடுக்க கொடுக்க அவர்கள் உபகாரத்தை மேலும் அதிகப்படுத்த நாம் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆனால் அல்லாஹ் கொடுக்க கொடுக்க என்ன ஆகுதுன்னு கேட்டால் அது ரிவல்ஸ் ஆகுது. யதார்த்தத்தில் அல்லாஹ் எல்லாவற்றையும் நிறைவாக கொடுத்து விட்டால் அந்த மனிதர்கள் அல்லாஹ்வையே மறுத்து விட்டார்கள் அப்படின்னு ஒரு ரெண்டு உதாரணத்தை குர்ஆன்ல சொல்கிறான். ஒன்று, ஃபிரௌனுக்கு எல்லாத்தையும் கொடுத்த உடனே அவன் என்ன செஞ்சிட்டான்னா, நான் தான் அல்லான்ட்டான். அவனுக்கு எல்லாவற்றையும் நாம் கொடுத்தோம். ஆட்சி அதிகாரத்தில் மிஸ்ரினுடைய ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்து ஒரு பெரிய ஒரு பாரம்பரியத்தை ஏற்படுத்திய போது அல்லாஹ் என்று சொன்னான். நம்ரூதை பற்றியும் சொல்லுகின்றான். நம்ரூத் என்ற மன்னர், அலம் தர இலல்லதி ஹாஜ இப்ராஹிம ஃபி ரப்பிஹி, என் விஷயத்தில் இப்ராஹிமிடத்தில் தர்க்கம் செய்தானே அந்த நம்ரூத், அவனை பற்றி நீங்கள் அறிவீர்களா அப்படின்னு கேட்டுட்டு ஒரே ஒரு வார்த்தை, அன் ஆத்தாஹுல்லாஹுல் முல்க, அவருக்கு ஆட்சி அதிகாரத்தை நம்ம கொடுத்தோம். ஆட்சி அதிகாரங்களை தரப்பட்டது தான் இப்படி மறுத்ததற்கு காரணமா? அல்லாஹ் இப்போ கொடுத்திருந்தா கொடுக்கிற விஷயத்தில் அந்த மனிதர்களுக்கு, அந்த ஃபிரௌனுக்கும் நம்ரூதுக்கும் ஏன் நன்றி செலுத்துகிற பண்பு அதிகரிக்கலை? ஏன் அது மாற்றமாக போனது? திருக்குரான் முழுக்க ஹதீஸ் முழுக்க இந்த கேள்விகள் உண்டு. அல்லாஹ் எல்லாவற்றையும் கொடுத்து சோதிப்பான். ஒரே சோதனை மட்டும்தான், இந்த மனுஷனுக்கு அல்லாஹ் என் மீது நன்றி இருக்கிறதா? கிடைக்க கிடைக்க நன்றி கூடிக்கொண்டே போகிறதா? அல்லாஹ் அதை பார்க்கிறானா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒருத்தர் வந்தார், சஹாபி ரலியல்லாஹு, ஒரே வறுமையாக இருக்குது, துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்து, அல்லாஹ் இந்த ஆட்டில் உனக்கு பரக்கத்து செய்யட்டும்பா அப்படின்னாங்க. அந்த ஆடு வளர ஆரம்பிச்சிச்சு. ஒன்று ரெண்டாச்சு, ரெண்டு ஒரு ஜோடியாச்சு, அது ஒரு டஜன் ஆச்சு. ஒரு கட்டத்தில் மந்தையாக போச்சு. மந்தையோட ஊரில் இருந்தார். அது ஒன்றும் அதிகரிச்சிச்சு. ஆடு மாடு ஒட்டகம் அப்படின்னு விதவிதமாக கால்நடைகள் அதிகரித்த போது என்ன ஆச்சுன்னா, ஊருக்குள்ளே அவர் வந்து இருக்க முடியல. அவர் வந்து காலையில் அதை திறந்தாருனாக்கா எல்லா தெரு வழியாக போகவே முடியல. அந்த அளவுக்கு அதிகமான அவருக்கு கொஞ்சம் செட்டில்ட் ஆகணும் இல்லையா? ஊர்லேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு பெரிய அளவுக்கு இடத்த பிடிச்சி மிகச் சிறப்பான ஒரு வீட்டை அமைத்து பண்ணைகளை அமைத்து ஒரு பண்ணையார் போல மாறிட்டார். சிறப்பாக அவருடைய வாழ்வாதாரங்கள் பெருகி போயிடுது. அப்போ அல்லாஹ் குரானில் வந்து ஜக்காத்தை பற்றி குரான் வசனம் இறங்குது. ஹுதுமின் அம்வாலிஹிம் சதக்கத்தன் துத்தஹிருஹும் பிஹா, அவர்களிடமிருந்து ஜக்காத்தை வசூலித்து அவர்களை நீங்கள் சுத்தப்படுத்துங்கள், அவர்களுக்கு நீங்கள் சலாம் உண்டாகட்டும் என்று சொல்லுங்கள் அப்படிலாம் ஆயத்து வருது. ஜக்காத்தை எடுங்கன்னு வசனம் வந்தப்போ நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்தையும் ஒரு 2 பேரை நியமித்து இந்த மாதிரி வசூல் பண்ணுங்க, இவ்வளோ ஒட்டகம் இருந்தால் இவ்வளோ கொடுக்க சொல்லுங்கள், ஆடு இருந்தால் இவ்வளோ கொடுக்க சொல்லுங்கள், 40 பிராணிகள் இருந்தால் ஒரு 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 வயசு பூர்த்தியான ஒரு இது கொடுக்கணும். இப்படிலாம் சட்டங்களை சொல்லி அவரை அனுப்பி வைத்தார்கள். அப்போ அவர் போய் சொன்னார், இது என்னது, அந்த சம்பந்தப்பட்ட சஹாபிடத்தில் போய் இந்த மாதிரி ஜக்காத் வந்திருக்கு, ரசூலுல்லாஹ் சீட்டு அனுப்பியிருக்கிறாங்க, அதை பாருங்க, இப்படி இருக்கணும்னு சொன்னப்போ அவர் சொன்னார், இது வந்து நம்ம உழைச்சி கிடைச்ச சொத்து, இது வந்து நம்ம பாரம்பரியமாக நமக்குன்னு வந்தது, இதில் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்கள், நான் வந்து பேசிக்கிறேன்னு சொல்லுங்கன்னு அவர் திருப்பி விட்டுட்டார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இந்த செய்தி வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இனிமே அவரிடத்துல நீங்கள் ஜக்காத் வசூலிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் திரும்ப இந்த செய்தி கேட்டு வந்து எல்லாவற்றையும் அந்த ஜக்காத்து கொடுக்க முன் வந்தார். ரசூலுல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காலத்திலே வந்து நின்றார். சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் உன்னிட்ட ஜக்காத்தை வாங்கியிருந்தாங்கன்னா, உன்னிடமிருந்து பொருளை வசூல் செய்திருந்தால் நானும் செஞ்சிருப்பேன். நான் ரசூலுல்லாவை செய்யலப்போ நான் செய்ய முடியாது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு காலம் வரை நீடித்து அவர் மதீனாவிலிருந்தே அவர் புறப்பட்டு எங்கோ போய்விட்டார் அப்படின்னு வரலாறு போகிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ் கொடுக்கின்ற போது அதற்கு நன்றி செலுத்துகிற பண்பு நம்மிடத்தில் அதிகரித்து விட்டால் அல்லாஹ் மென்மேலும் வழங்குகிறான் என்பதுதான் திருக்குர்ஆன் சொல்லுகின்ற செய்தி. நாம் நன்றி செலுத்துகிற பண்பை அதிகரிக்கிற போது எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் உபகாரத்தை செய்கிறானாம். கண் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நீங்கள் நன்றி செலுத்துங்கள், அந்த கண்ணிலே பரக்கத்து கிடைத்துவிடும். அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான், அந்த ஆரோக்கியத்திற்காக அல்லாஹிற்கு நன்றி சொல்லுங்கள், அந்த ஆரோக்கியம் மென்மேலும் அதிகரித்துவிடும். கிடைத்திருக்கிற பொருளுக்கு நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள், அல்லாஹ் அதை ல அசீதன்னக்கும் ல அசீதன்னக்கும், நிச்சயமாக நாம் அதிகரித்தே தீருவோம் என்று குறிப்பிடுகிறான். எனவே நன்றி செலுத்துகின்ற உயர்ந்த பண்பை வளர்த்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி.